சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம் ட்ரோன்சி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். செய்திகளை பார்வையிடுவதற்கு முன்னதாக இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யாமல் இருந்திருந்தால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Ile-de-France இல் பொது போக்குவரத்துகளில் பயணிப்பவர்களுக்கு ஓர் இனிப்பான செய்தி. நீங்கள் கையில் ஆப்பிள் கடிகாரம் கட்டியிருந்தால் அல்லது ஐபோன் வைத்திருந்தால் இனி NAVIGO அட்டையை கையில் எடுக்க வேண்டியதில்லை. NAVIGO அட்டையை இப்பொழுது ஐபோனில் தரவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளலாம். Ile-de-France மொபிலித்தே iPhone Apple வாட்சுக்கான NAVIGO அட்டையை அறிமுகப்படுத்துகிறது. வாடிக்கையாளர்கள் ஆப்பிள் வாலெட்டில் NAVIGO அட்டையை சேர்த்து Paris பிராந்தியத்தில் மெட்ரோ, டிராம், ஏரியர், எஸ்என்சிஎஃப் பேருந்து என்பனவற்றில் பயணம் செய்யலாம். தங்கள் ஐபோன் அல்லது ஆப்பிள் வாட்சை வைத்தால் போதும், வழி திறக்கப்பட்டுவிடும். ஐபோன் பதினைந்து ப்ரோ Apple Watch சீரீஸ் ஒன்பதில் உள்ள திரைகள் NAVIGO அட்டையை இப்பொழுது காண்பிக்கின்றன. France ரயில் பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. OUIGO த்ரா கிளாசிக்கின் இரண்டாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் ஐந்து யூரோவுக்கு தமது பயணச்சீட்டுகளை ஐம்பதாயிரம் பயணிகளுக்கு வழங்க எஸ்என்சிஎஃப் முன்வந்துள்ளது. மே இருபத்தொன்று செவ்வாய்க்கிழமை முதல் ஐந்து யூரோ பயணச்சீட்டுகள் OUIGO இணையதளம் ஊடாக விநியோகிக்கப்படுகின்றன. பிரான்சுக்குள் இருபது வழித்தடங்களுக்கு இந்த சலுகை வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மே இருபத்தேழாம் தேதி முதல் ஜூலை நான்காம் தேதிக்குள் பயணங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் ஐந்து யூரோ பயணச்சீட்டை பயன்படுத்தி பிரான்சுக்குள் OUIGO சேவையாற்றும் வழித்தடங்களில் பயணம் செய்யலாம் என எஸ்என்சிஎஃப் அறிவித்துள்ளது.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
நுவல் கலடோனி தீர்வு திட்டம் தொடர்பாக France நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தத்தை திரும்பப் பெறுவதுடன் புதிய வாக்கெடுப்புக்கு திட்டமிடல், நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழிகள் என கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்கள் நுவல் கலடோனி தீவு கூட்டத்திற்கு விஜயம் செய்வதற்கு சில மணி நேரத்திற்கு முன்னதாக அரசாங்க பேச்சாளர் பிரதேசத்திற்கான அரசியல் தீர்வை கட்டி எழுப்புவதில் நிறைவேற்று அதிகாரம் தொடர்கிறது என்று அறிவித்திருந்தார். எமானுவேல் மேக்ரோ அவர்கள் மே இருபத்தொன்று செவ்வாய்க்கிழமை அன்று நுவல் கலடோனிக்கு விமான பயணத்தை மேற்கொண்டார். குடியரசுத் தலைவர் திங்களன்று ஒழுங்கை மீட்டெடுப்பதில் தெளிவான முன்னேற்றம் என்று குறிப்பிட்டாலும் நெருக்கடியில் இருந்து ஒரு வழியை தொடங்க அவர் உறுதியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்கள் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட நுவல் கலடோனிக்கு சென்றுள்ளார். குடியரசுத் தலைவர் மேக்ரோ அவர்கள் பிரான்சின் பசிபிக் பிராந்தியத்திற்கான நுவல் கலடோனி நிலைமை குறித்து Paris எலிசே அரண்மனையில் பாதுகாப்பு சபை கூட்டம் ஒன்றை மூன்றாவது தடவையாக நடத்திய பின்னர் நுவல் கலடோனிக்கு சென்றுள்ளார். எமானுவேல் மேக்ரோ அவர்கள் செவ்வாய்க்கிழமை இரவு நுவல் கலடோனியாவுக்கு சென்று கலவரத்தால் பாதிக்கப்பட்ட தீவில் பணியை மேற்கொள்வதற்காக அவர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். பிரான்சின் குடியரசுத் தலைவர் தனது அரசாங்கத்தின் வாக்களிப்பு சீர்திருத்த திட்டங்கள் தொடர்பாக ஒரு வாரத்திற்கும் மேலாக அமைதியின்மைக்கு பின்னர் நுவல் கலடோனிக்கு சென்றுள்ளார். நுவல் கலடோனியா உள்ளூர் தேர்தல்களில் அதிகமான பிரெஞ்சு குடியிருப்பாளர்கள் வாக்களிக்க அனுமதிக்கும் திட்டங்கள் பூர்வீக மக்களின் அரசியல் செல்வாக்கை நீர்த்து போக செய்யும் என்று பழங்குடி தலைவர்கள் கூறுகின்றனர். இதேவேளை மேக்ரோ தீவில் எவ்வளவு காலம் தங்க திட்டமிட்டுள்ளார், அவர் அங்கு என்ன செய்வார் என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் இப்பொழுது வழங்கப்படவில்லை.
பிரதமர் கப்ரியல் அத்தால் வரும் வாரங்களில் பிரெஞ்சு பசிபிக் பகுதிக்கு விஜயம் செய்வார் என அரசாங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வன்முறை வெடிப்பதை எதிர்கொண்டுள்ள நிலையில் நுவல் கலடோனியில் உரையாடலை மீண்டும் தொடங்குவதற்கான ஒழுங்கை மேற்கொள்வதற்கே முன்னுரிமை என்று பிரிஸ்கா தெவனோல்ட் கூறியுள்ளார். திங்கட்கிழமை இரவு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தனது பாதுகாப்பு குழுவிடம் பிரான்சில் இருந்து அனுப்பப்பட்ட நூற்றுக்கணக்கான துருப்புக்கள் ஒழுங்கை மீட்டெடுப்பதில் முன்னேற்றம் அடைந்திருப்பதாகவும், ஆனால் நுவல் கலடோனியில் சிறிது காலம் தங்க வேண்டி இருக்கும் என்றும் கூறியுள்ளார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல் கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சின் டி டே அழைப்புக்காக ரஷ்யா காத்திருக்கிறது. நட்பு நாடுகளின் அதிருப்திக்கு மத்தியில் பிரான்சின் டி டே அழைப்புக்காக காத்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. டி டே நினைவேந்தர்களுக்கு ரஷ்யாவை அழைப்பது அவசியமானது. ஆனால் இது Paris உக்கு ராஜதந்திர தலைவலியாக மாறி வருகின்றது. இரண்டாம் உலகப் போர் விவகாரத்தை மேற்கத்திய நாடுகள் கையாளுதல் மற்றும் அரசியல் விளையாட்டுகளில் பொருளாக பயன்படுத்துவது இது முதல் முறை அல்ல என்று மரியா ஜஹரோவா கூறியுள்ளார். Paris டி டே தரையிறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு விழாவுக்கு இன்னும் அழைப்பு வரவில்லை என்று ரஷ்யா செவ்வாயன்று கூறியது. ஆனால் நினைவு கூறுதல்களுக்கு ரஷ்யாவை அழைப்பதாக France கூறியிருந்தாலும் Paris இல் உள்ள அதிகாரிகள் உள்ளூர் பிரெஞ்சு ஊடகங்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல் அவ்வப்பொழுது தோன்றும் என்று ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜஹரோவா ரஷ்ய ஊடகமான இஸ்வெஸ்டியாவிடம் தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு தூதரிடம் ஒவ்வொரு நாளும் இந்த தகவலை சரிபார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இப்போதைக்கு எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி நோமண்டி கடற்கரையில் உலகத் தலைவர்கள் ஒன்று கூடுவதற்கு தயாராகி வரும் நிலையில் ரஷ்யாவுக்கான அழைப்பு பிரான்சுக்கு ராஜதந்திர புதிராக மாறி வருகிறது. ரஷ்யாவை அழைக்கும் பிரான்சின் முடிவை பற்றி இரண்டாம் உலகப் போரில் பல நட்பு நாடுகள் மகிழ்ச்சி அடையவில்லை. கடந்த மாதம் நினைவேந்தர்களின் அமைப்பாளராக மிஷன் லிபரேஷன் உக்ரைனில் நடந்த போரின் காரணமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தனிப்பட்ட முறையில் தவிர்க்கப்படுகிறார். ஆனால் ரஷ்ய பிரதிநிதிகள் விழாவுக்கு அழைக்கப்படுவார்கள் என்பதை உறுதிப்படுத்தியது. இரண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியன் இருபத்தேழு மில்லியன் உயிர்களை இழந்தது. ரஷ்யா கடந்த காலங்களில் பிரான்சில் போர் நினைவு நிகழ்வுகளுக்கு அழைக்கப்பட்டது. தற்பொழுது ரஷ்ய படைகள் வடக்கு உக்ரைனில் தாக்குதலை புதுப்பித்துள்ள நிலையில் அமெரிக்கா, பிரிட்டன் அதிகாரிகள் ரஷ்ய பிரதிநிதிகளை சேர்த்துக் கொள்வதில் தங்களின் அமைதியின்மையை பகிர்ந்திருக்கின்றார்கள்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.